இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தரம் 5 புலம பரிசில் பரீட்சை வெளியானது யாழ்ப்பாணத்தின் வெட்டுப்புள்ளி. தடை செய்யப்பட்ட அமைப்பின் முன்னாள் போராளி சடலமாக மீட்பு. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மூவர் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நியமனம். பணி நீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரியின் மோசடி அம்பலம். வங்காள விரிகுடாவில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை. வடக்கு கிழக்கில் இன்று முதல் மழை. கம்மன்பில கைதாகுவதை தடுக்கும் மனு விசாரணைக்கு இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் இன்று தொழிற்சங்க போராட்டத்தில். இஸ்ரேல் தாக்குதலில் 24 மணி நேரத்தில் 113 பேர் உயிரிழப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் முடிவுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திற்குமான வெட்டுப்புள்ளிகளை பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது.
பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்குள் சென்று பரீட்சை முடிவுகளை பார்வையிட முடியும் என அறியப்படுகின்றது. அதற்கமைய கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி, மாத்தளை, காலி, மாத்தறை, குருநாகல் மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களில் தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கான 134 புள்ளிகள் வெட்டுப்புள்ளியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்காக யாழ்ப்பாணம், நுவரெலியா, அம்பாந்தோட்டை, கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, அம்பாறை, பதுளை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களுக்கான வெட்டுப்புள்ளியாக 132 புள்ளிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார், திருகோணமலை, புத்தளம், அனுராதபுரம் மற்றும் பொலன்னறுவை ஆகிய மாவட்டங்களுக்கான தமிழ்மொழி மூலமான பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளியாக 131 புள்ளிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் புலமை பரிசில் பரீட்சை இம்முறை 2787 பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றதுடன் இதன்படி இந்த வருடம் 2,31,638 சிங்கள மொழி விண்ணப்பதாரர்கள் மற்றும் 76,313 தமிழ் மொழி விண்ணப்பதாரர்கள் உட்பட மொத்தம் 3,07,959 விண்ணப்பதாரர்கள் புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றியுள்ளனர்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பகுதியில் தடை செய்யப்பட்ட அமைப்பின் முன்னாள் போராளியொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
குறித்த பகுதியில் வசித்து வந்த 55 வயதுடைய ராமபிள்ளை கமலராசா மகேந்தி என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் வீட்டிற்கு முன்பாக உள்ள பலாமரத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலம் மீதான பிரேத பரிசோதனையை யாழ் போதனா வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை அவரின் மரணத்திற்கான காரணங்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை.
மேலும் இவர் இந்திய பயிற்சி பாசறையில் பயிற்சி பெற்றதுடன் பிற்காலத்தில் தடை செய்யப்பட்ட அமைப்பில் முக்கிய பொறுப்பு வகித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் மாவட்ட நீதிபதிகளாகவும் நீதவான் நீதிமன்ற நீதிபதிகளாகவும் கடமையாற்றிய நீதிபதிகள் மூவர் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண நீதிபதிகளில் மூவர் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். ஏ. ஏ. ஆனந்தராஜா, அந்தோணி பிள்ளை ஜூட்சன் மற்றும் கஜநிதி பாலன் ஆகியோர் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறித்த நியமன கடிதங்களை நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு வழங்கியுள்ளார். விசேடதர நீதித்துறை அதிகாரிகள் 17 பேரும் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றும் சிரேஷ்ட அரசு பள்ளி சட்டத்தரணி ஒருவரும் இவ்வாறு மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பின் 111வது அரசியலமைப்பின் 2வது உபபிரிவின்படி ஜனாதிபதியினால் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டன. பதவி உயர்விற்கான அனுபவத்தையும் தகுதியையும் நீதிபதி ஏ. ஏ. ஆனந்தராஜா நீண்ட காலத்திற்கு முன்னரே பெற்றிருந்த போதிலும் தற்போது திடீரென இந்த பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இதனால் நீதிபதி ஏ. ஏ. ஆனந்தராஜா செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்குகளை இனிவரும் நாட்களில் கையாள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. பணிகள் இவ்வாறு வேகமாக நிறைவடைவதற்கு நீதிபதி ஆனந்தராஜா காட்டிய அக்கறையும் அவருடைய அர்ப்பணிப்பான செயற்பாடுகளுமே காரணம் என்று துறைசார் செயற்பாட்டாளர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். இவ்வாறான பின்னணியில் அவருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டு செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கை அவர் கையாள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. அகழ்வு பணிகளை சம்பிரதாயபூர்வமாக மேற்பார்வை செய்யாமல் சான்று பொருட்களை அடையாளம் காணும் நடவடிக்கைகளையும் நீதிபதி ஏ. ஏ. ஆனந்தராஜா முன்னெடுத்திருந்தார். அகழ்வு பணிகளின் கால அளவை நீடிப்பது தொடர்பில் காத்திரமான உத்தரவுகளை வழங்கியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பிலிருந்து மகரகம பிரதேசத்துக்கு தனியார் பேருந்தில் பணம் கொடுக்காமல் பயணித்த பணி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை அதிகாரியொருவரை நேற்று மகரகம காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பிலிருந்து மாரகம பிரதேசத்திற்கு சென்று தனியார் பேருந்தில் பயணித்த ஒருவரிடம் நடத்துனர் டிக்கெட் கட்டணத்தை கேட்டபோது அவர் தான் மகரகம காவல் நிலைய பொறுப்பதிகாரி, கட்டணம் தர முடியாது என தெரிவித்து பிரயாணத்தை தொடர்ந்துள்ளார். இந்த நிலையில் பேருந்து மகரகமவை சென்று நிறுத்தப்பட்டதும் அவர் அதிலிருந்து இறங்கிய போது அவரை பேருந்து நடத்தினர் பின்தொடர்ந்த போது அவர் காவல் நிலையத்திற்குள் உள்நுழைவதைக் கண்டு அங்கு சென்றபோது காவல் நிலையத்தின் உண்மையான வேறு ஒரு பொறுப்பதிகாரி ஒருவர் சீருடையில் இருப்பதைக் கண்டு நடத்துனர் திகைப்படைந்துள்ளார். இதையடுத்து காவல் நிலைய பொறுப்பதிகாரியிடம் நடந்ததை தெரிவித்ததை அடுத்து காவல்துறை பொறுப்பதிகாரி என போலியாக செயல்பட்ட குறித்த நபரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணையில் அவர் கடந்த காலத்தில் மட்டக்களப்பு காவல் நிலையம் ஒன்றில் கடமையாற்றி வந்துள்ள ஜீவந்த என்பவர் எனவும் இவர் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை பரிசோதகர் என கண்டறிந்தனர். இதனைத் தொடர்ந்து போலியாக காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி என மோசடியில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை அதிகாரியை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
வடக்கு வடமேற்கு வங்களா விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகியுள்ளதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளுக்கு இன்று முதல் அவ்வப்போதும் மிதமான மழை கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
2025ஆம் ஆண்டிற்கான வடகீழ் பருவக்காற்று எதிர்வரும் அக்டோபர் மாதம் 3வது வாரத்தில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இவ்வாண்டு வடகீழ் பருவக்காற்று மழை சராசரியை அண்மித்ததாகவே காணப்படும். குறிப்பாக 500 மில்லிமீட்டர் முதல் 600 மில்லிமீட்டருக்கு இடைப்பட்ட அளவிலேயே மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இவ்வாண்டு 5க்கு மேற்பட்ட தாளமுக்க நிகழ்வுகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இதில் நவம்பர் மாதத்தின் நடுப்பகுதியிலும் இறுதிப் பகுதியிலும் தோன்றும் தாளமுக்கங்கள் தீவிர தாளமுக்கங்களாகவோ அல்லது புயல்களாகவோ மாறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அதேபோன்று டிசம்பர் மாதத்தில் தோன்றுகின்ற தாளமுக்கம் தீவிரமான தாளமுக்கமாக அல்லது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகளை கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டு வடகீழ் பருவக்காற்று காலத்தில் சராசரியை அண்மித்த அல்லது அதற்கு சற்று கூடுதலான மழை வீழ்ச்சி கிடைக்கும் வாய்ப்பு இருந்தாலும் பெருமளவுக்கு மழை நாட்கள் செறிவான மழை வீழ்ச்சியை கொண்டதாகவே அமைந்திருக்கும். இதனால் வெள்ள அனர்த்தத்துக்கான வாய்ப்புகள் இம்முறையும் காணப்படுகிறது. நவம்பர் மாதம் 5ஆம் திகதியிலிருந்து நவம்பர் மாதம் 30ஆம் திகதிக்கிடையில் இவ்வாண்டின் வடகீழ் பருவக்காற்று மழையின் 60% மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. அக்டோபர் மாதம் 20ஆம் திகதிக்கு பின்னர் வடகீழ் பருவக்காற்று மழை படிப்படியாக தீவிரம் பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக தெரிவித்தார். இந்த நிலையில் இன்று மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சிறிதளவான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கொழும்பிலிருந்து காலியூடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் சிறிதளவு மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு முதல் தென்மேற்கு வரையான திசைகளிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சிலாபத்திலிருந்து புத்தளம் ஊடாக மன்னார் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலதான் கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் இடைக்கால தடை உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு கோரி தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
இந்த வழக்கு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இனங்களுக்கிடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தும் அறிக்கைகள் வெளியிட்ட குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் கம்மன்பிலவிற்கு எதிரான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டத்தின் கீழ் குறித்த விசாரணை தொடக்கப்பட்டுள்ளதாகவும் CID தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அவர் தாய்லாந்திற்கு சென்ற பின்னர் தனது சட்டத்தரணி மூலமாக தான் கைது செய்யப்படுவதை தடுக்க கோரி மேல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். ஐக்கிய நாடுகளின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பிலான பிரகடனத்தின் கீழ் தன்னை கைது செய்வதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு அவர் மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இவ்வாறான சூழ்நிலையில் தான் கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் இடைக்கால தடை உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தாக்கல் செய்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
இலங்கை மின்சார சபையின் அனைத்து தொழிற்சங்கங்களும் இன்று சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளன.
இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு மற்றும் ஊழியர்களின் பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு நேற்று பிற்பகல் வெளியிடப்பட்டது. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயல்முறை, கொடுப்பனவு, பதவி உயர்வு வழங்கப்படாமை உட்பட 16 கோரிக்கைகளை முன்வைத்து அதன் ஊழியர்கள் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் நடத்திய தரை மற்றும் வான்வழி தாக்குதல்களில் கடந்த 24 மணி நேரத்தில் காசாவில் 113 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
உணவுக்காக காத்திருந்தவர்கள் உட்பட 44 பேரை இஸ்ரேலிய படைகள் கொன்றுள்ளன. காசா நகரில் மட்டும் 33 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். வடக்கு காசாவில் கடுமையான தாக்குதல்களுக்கு 4 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் காசாவில் 6 பலஸ்தீனியர்கள் நேற்று ஒரே நாளில் பட்டினியால் இறந்துள்ளனர். இதற்கிடையில் தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய எல்லைக்கு அருகே நிலைநிறுத்தப்பட்டுள்ள ஐநா அமைதி காக்கும் படையினர் இருந்த இடத்திற்கு அருகே இஸ்ரேல் ராணுவம் ட்ரோன்கள் மூலம் 4 கையெறி குண்டுகளை வீசியுள்ளது. சாலை தடையை அமைதி படையினர் அகற்றும் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தரம் 5 புலம பரிசில் பரீட்சை வெளியானது யாழ்ப்பாணத்தின் வெட்டுப்புள்ளி. தடை செய்யப்பட்ட அமைப்பின் முன்னாள் போராளி சடலமாக மீட்பு. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மூவர் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நியமனம். பணி நீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரியின் மோசடி அம்பலம். வங்காள விரிகுடாவில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை. வடக்கு கிழக்கில் இன்று முதல் மழை. கம்மன்பில கைதாகுவதை தடுக்கும் மனு விசாரணைக்கு இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் இன்று தொழிற்சங்க போராட்டத்தில். இஸ்ரேல் தாக்குதலில் 24 மணி நேரத்தில் 113 பேர் உயிரிழப்பு.
இத்துடன் தமிழ்வின்னின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.